சுப்பு வரேனாமா, இன்னும் காணா. அவனை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. ஆமாங்க, நம்ம கல்யாணத்துல பார்த்தது. டேய் சந்து, டேய் சுப்பு, வந்துட்டியா? ஏன்டா அவ்வளோ நேரம்? ஆமாண்டா, லேட் ஆகி போச்சு. அண்ணே வாங்கண்ணே, நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேனே, உட்காருங்க, மோர் எடுத்துட்டு வரேன். டேய் அப்புறம் வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்க? அதுக்கு என்னடா போகுது அது வாட்டில். இன்னும் அந்த குசும்பு பேச்ச விட மாட்டாடா நீ. எப்படிடா விடுவேன், அது கூடயே பிறந்தது. சரி உட்காரா. இந்தாங்க மோரு. அண்ணே இந்தாங்க, நீங்களும் குடிங்க. ஏம்மா சீக்கிரம் சாப்பாடு ரெடி பண்ணிடு. தெரியுங்க, நீங்க சொல்லி தான் நான் செய்யணுமா? அண்ணே இருந்து சாப்பிட்டு தான் போகணும். பரவாயில்லம்மா. அண்ணே நீங்க சும்மா இருங்க, சாப்பிட்டு போகணும்னா சாப்பிட்டு தான் போகணும். ஏங்க நான் போய் சமைக்கிறேன். சரிம்மா. அண்ணே இந்தாங்கண்ணே முட்டை போண்டா சாப்பிடுங்க. எதுக்குமா? அண்ணே இந்தாங்கண்ணே சாப்பிடுங்கண்ணே. ஏங்க கொடுங்க அதை. சுப்பு இந்தா சுப்பு, சாப்பிடு சுப்பு. சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க. சரி குடுடா சந்து. சரி சந்திரா, நான் கிளம்புறேன். இருடா, சாப்பிடாம போற. அண்ணே சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்லியிருக்கேன்ல. இது முட்டை போண்டா சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லாயிருச்சுமா, நான் போயிட்டு வரேன். டேய் சொன்னா கேளு, அவ கேட்க மாட்டான், இருந்து சாப்பிட்டு போ. ஆமா அண்ணே நீங்க சாப்பிட்டு தானே போகணும். சரிம்மா. ஏங்க கொஞ்சம் உள்ள வாங்க. ச்சே, சந்திரன் பொண்டாட்டி எவ்வளோ அன்பான பிள்ளையா இருக்கு, நல்ல பிள்ளையா இருக்கு. கூட பிறந்த தங்கச்சி மாதிரி விழுந்து விழுந்து கவனிக்குது. கடவுளே, இப்படி ஒரு தங்கச்சி கிடைச்சதுக்கு நான் என்ன புண்ணியம் பண்ணணும். சரி சந்து, சாப்பிட்டாச்சு, நான் போயிட்டு வரேன். சரி சுப்பு. டேய் நீ கண்டிப்பா எங்க வீட்டுக்கு வரணும். அதுக்கு என்னடா, நாளைக்கே வரேன். போயிட்டு வரேம்மா. சரிங்கண்ணே.
ஏயா இவ்வளோ நேரம் எங்கேயா போய் ஊர் சுத்திட்டு வர?
என்னது ஊர் சுத்திட்டு வரேனா? போய் என்னோட நண்பனை பார்த்துட்டு வரேன். என் நண்பனோட பொண்டாட்டி எப்படி கவனிக்குது, விழுந்து விழுந்து கவனிக்குது.
ம்.
வந்ததும் ஆரம்பிச்சிட்டா. சுந்தரி சுந்தரி,
என்னையா ஏயா அப்படி கத்திக்கிட்டே கிடக்குற?
சோறாக்கிட்டியா?
ஆ இன்னும் இல்லை.
என் நண்பனோட சம்சாரம் எப்படி அவன் சொன்னது உடனே போய் ஆக்கிருச்சு.
ம்.
என்ன சுந்தரி?
ஆ ஒன்றும் இல்லை.
ஏ சுந்தரி, உனக்கு மெதுவாகவே பேச தெரியாது?
யோ பேசாம போயிரு.
அது இல்ல, என் நண்பனோட சம்சாரம் அந்த பிள்ளை பேசுறதே தெரியல, அவ்வளோ அன்பா பேசுது.
யோ பேசாம போயா.
ச்சே, சொல்ற வார்த்தைக்கு மரியாதையே கொடுக்க மாட்டா. நம்ம எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாளே.
சுப்பு சுப்பு.
அண்ணே வாங்கண்ணே.
சுந்தரி நல்லா இருக்கியாம்மா?
நான் நல்லா தானே இருக்கேன்.
ஏம்மா சுப்பு இல்லையாம்மா?
இருக்காருண்ணே, தான் வீட்டுக்கு பின்னாடி இருக்காரு, வருவாரு. அண்ணே அதை ஏன் கேட்குறீங்க? உங்க பொண்டாட்டிய பத்தி பேசிக்கிட்டே இருக்காருண்ணே. நைட்டும் பேசுறாரு, பகல்லையும் பேசுறாரு, உக்காந்தா பேசுறாரு, நின்னா பேசுறாரு.
என்னம்மா சொல்ற?
ஆமாண்ணே, உங்க சம்சாரத்தை பத்தியே தான் பேசிக்கிட்டு இருக்காரு.
ம், கூப்பிடுமா அவனை.
அண்ணே வந்துட்டாரு பாருங்க.
டேய் சந்து, என்ன உன் சம்சாரத்தை கூட்டிட்டு வரலையா?
அண்ணே பாத்தீங்களா?
சுப்பு நீ பேசாதடா. ஏண்டா உன்னைய கூட பிறந்த அண்ணி மாதிரி பார்த்துச்சுடா என் சம்சாரம், அதை போய் நீ இப்படி நினைச்சிருக்கியடா. என்னடா நினைச்சேன்?
என்னண்ணே பேசிக்கிட்டே இருக்கீங்க, செயல்ல இறங்க மாட்டேங்கிறீங்களே.
இருமா தங்கச்சி, இவனை.
குத்து குத்து நல்லா குத்து. யாருக்கிட்ட? சுந்தரிக்கிட்டே வா. இன்னொருத்தைய பத்தியா பெருமையா பேசுற என்கிட்ட?
ஏன்டா ஏன்டா அப்படி போட்டு அடிக்கிற? என் மூஞ்சிலே முழிக்காதடா நீ. அம்மா சுந்தரி, உன்னைய பார்த்தாதாம்மா எனக்கு பாவமா இருக்கு. இத்தனையும் சகிச்சுக்கிட்டு இந்த கொடுமைக்காரன் கூட எப்படிதான் வாழ்றியோ. நான் போயிட்டு வரேம்மா.
ம் சரிண்ணே. யோ நல்லா வாங்கினியா?
ஏ சுந்தரி, நீ அவன்கிட்ட என்ன சொன்ன? அவன் இப்படி போட்டு என்னை அடிக்கிறியா?
<laughs> உண்மைய சொன்னேன்.
என்னது உண்மையை சொன்னியா? நீ ஏதோ அவன்கிட்ட சொல்லியிருக்க, அதனாலதான் அவன் என்னைய தப்பா நினைச்சிட்டு போறேன்.
ஆமா, இன்னொருத்தவங்கள பத்தி என்கிட்ட பெருமையா பேசினா நான் இப்படித்தான் செய்வேன். வரட்டா?
ம், கொடுமைக்காரி. பாருங்க மக்களே, நான் ஒன்றுமே பண்ணலை, எவ்வளோ பெரிய வேலையை பார்த்து விட்டா. சரிங்க மக்களே, நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ச்சே, ஒரு ஃப்ரெண்டுன்னு பார்க்காம இந்த அடி அடிச்சு விட்டானே.